அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இன்றிலிருந்து தொடர்ச்சியாக 11 நாட்கள் இந்த துஆவை ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். நம்முடைய அனைத்து விதமான தேவைகளையும் அவன் பூர்த்தி செய்து தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே ஏராளமான துஆக்களை குறிப்பிடுகின்றான். இந்த குர்ஆனிலே இருக்கின்ற ஒவ்வொரு வசனங்களும் ஒவ்வொரு மனிதனுக்கும் மிக முக்கியமானவையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த குர்ஆனிலே இருக்கக்கூடிய ஒரு வசனம், இந்த வசனத்தை நாம் தொடர்ச்சியாக 11 நாட்கள் ஒவ்வொரு நாளும் 14 தடவைகள் நாம் யக்கீனோடு இந்த துஆவை ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் உதவி செய்வான். 1000 மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் உதவி செய்வான். என்ன துஆ என்றால், அல் குர்ஆனினுடைய 8வது அத்தியாயத்தின் 9வது வசனம், இத் யஸ்தகீசூன ரப்பகும் ஃபஸ்தஜாப லகும் அன்னீ முமித்துக்கும் பிஅல்ஃபின் மினல் மலாயிகதி முர்திஃபீன். மீண்டும் ஒரு முறை அந்த துஆவை ஓதுகின்றேன். இத் தஸ்தகீசூன ரப்பகும் ஃபஸ்தஜாப லகும் அன்னீ முமித்துக்கும் பிஅல்ஃபின் மினல் மலாயிகதி முர்திஃபீன். இந்த துஆவினுடைய பொருளை பாருங்கள். உங்களுடைய ரப்பிடத்தில் நீங்கள் பாதுகாவல் தேடிய பொழுது தொடர்ந்து அணிவகுத்து முன்னே வரும்படியான 1000 மலக்குகளை கொண்டு உங்களுக்கு நிச்சயமாக நான் உதவி செய்பவனாக இருக்கிறேன் என்று உங்களுக்கு அவன் பதிலளித்தான் என்று வரக்கூடிய அல் குர்ஆனினுடைய 8வது அத்தியாயத்தின் 9வது வசனம். இதனை அதிகமாக ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். தொடர்ச்சியாக 11 நாட்கள் ஓத வேண்டும். ஒவ்வொரு நாளும் 14 தடவைகள் ஓத வேண்டும். இமாம்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஓதி அவர்கள் அனுபவம் அடைந்ததை அவர்கள் கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போன்று நாமும் அதனை ஓதி வருவதன் மூலமாக, யக்கீனோடு ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் உதவி செய்வான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.